அல்ல நான் இஷ்டுத்த நீனா தகண்டில்தான் மத்த நீனா தகண்டி அந்த நன்க அய்யே ரொக்க கதர் கதே நாவ அந்த நீங்க தகண்ட் தான் ஏன் எல்லாரும் நம்பிபு நானே நான் நீ எல்லா கல்றி கத நான் தகண்டல நீ தார் எல்லாரும் நம்பர நீவா தகண்டி நான் மனியாக நீவில மனைக மத்தியாரூ டெபி கொடுக்குத்தன நீங்க நம்ம அக்க நம்ம மாவ்தார்த்தே அதுக்கிங்க நோட்ரிக்கா நீடாட்கத்தி நான் எதற்கு அந்த பூல் நந்த க மா கி சங்கா நமக்கு நமக்கு நான் மாடாத்த மத்த பாம் மாவ நம் அக்கோன் தகி சேமியாக ரொக்க இட்ட நீ பர்ச்சதார விடுக்கோத்தாரோ அத்தங்கியாரங்கதா ஊரன்னாரா பாஜமனியாரு அந்தி ஒழி விட்டுக்கொண்ட மனித இன் கேல்ச மா யாரும் நம்முங்க பர்ச்சதாரோன்னு மனதாரோன்னு யாரோன்னுங்க நம்முங்க அந்த காலி தோர்சுல நீ ಯಾಕ್ರಿ ಯಾಕರ ಹಾ ಯಾಕಂತ ನಾನು ಕೆಟ್ಟ ಬುದ್ಧಿ ಅದು ರೀ ನಂದು ಹಾಂ ಅಂತ ಅದು ಇದ್ದಿದ್ರೆ ನಾ ಯಾಕೆ ಇಷ್ಟಿದ್ನ್ ಮಾಡ್ತಿದ್ನಿ ರೀ ಇಲ್ರಿ ನಾ ಕದ್ದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಕತ್ತೀ ನಾವು ಹೇಳಾಕತ್ತೆ ಹೇಳ್ರಿ ನೀವೇ ಕದ್ದಿರಂತ ನಾವು ನೀವೇ ಕದ್ದಿರ ಅಂತೀವಿ ಆ ತಗೋ ರಂಗಾರ ನಾ ಇಷ್ಟು ಹೇಳಿರು ನನ್ನ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಬರವಲ್ದಲ್ಲ ನಿಮಗೆ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡು ಅಂತ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಬಿಡುನಂತ ಯಾರು ಬೇಡ ಅವ್ರಾಗ ಗೊತ್ತ ಹಿಡಿತಾರೆ ಎಲ್ಲಾನು ಕಳ್ರಿ ಯಾರು ಸುಳ್ಳ್ರಿ ಯಾರು ಅಂತ ಹೇಳಿ ಎಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಕ್ಕತಿ ಎಂಥ ಕೇಸು ಬಗೆಹರಿಸತಾರ ಪೊಲೀಸ್ ಇದೇನು ಐವತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯ್ ಕೇಸಾ ಇದನ್ನೇನು ಒಂದಿಂದ ಬಗೆಹರಿಸ್ತಾರವ್ರ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಣ್ಣ್ರಿ ಹಂಗಾರ ಈ ಕೇಸಿನ ಮೇಲೆ ஜங்க போல கம்ப்ளேட் கொடுப்பிடு அஸ்ஸா அவர கண்டித்தார் யார் கதாரு யார் விட்டாரோ அன்னோது அவ்வளோக்கத்தி நான் கத்ரு நன்னுறாரு அவரு பேர் யார் கதிரொரு அவரு அதுன்னு கர்த்தி அவ்வளவு அப்பாண் பிளோலிஸ் கம்ப்ளேண்ட் கொடுதட்சோல நீங்க நான் ஐவ்வ சூப்பா கடாத அந்த குத்திரேன் கதர் தான் கொடுத்தாரன்றி நான் கதே ஹிடி அந்தி சிகிதில் நான் ஹீங்கா குத்துவீன் இங்க ஹோலி பலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுக்கலாம் அவரே நோட்கோத்தார் போலீசரே ஹிங் ஹிங்கேத்ரி இல்லைட்டி ஹிங்க ஆயிட்ரி யார் தர அந்தி கொடுப்பீ போலீஸ் கம்ப்ளேண்ட் இஷ் சமயலா போலீஸ் அந்த அவரு கண்டிப்போ ஒன்னொந்த கேசு கண்டித்தார ஒன்னொந்த கேசு விட்டுவிடுத்து அவரு எல்லா ரூபாய் அந்தி மத்த அக்கார இட் ரொக்க கொட்டர கண்டித்தேன் நான் இல்லாந்திர நோட்ரி இஷ்ட ரொக்க கொட்ட நம்மளவுக்கா நான் ಅಲ್ಲ ನಮ್ಗೆ ರೊಕ್ಕ ಯಾರು ಅನ್ನೋದು ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾವು ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡುದು ಚಲೋ ಅಕ್ಕ ಈಗ ನಮ್ಗೆ ರೊಕ್ಕ ಯಾರು ಅನ್ನೋದು ಗೊತ್ತೈತಲ್ಲ ಹಾ ಈಗ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡುದು ನಾವೇ ವಸೂಲಿ ಮಾಡೋಣ ಈಗ ನಮ್ಗೆ ಗೊತ್ತೈತಿ ತಗೊಂಡಾರ ಯಾರಂತೇಳಿ ಈಗ ಗಿರ್ಜಾಕಾರ ತಗೊಂಡ್ರ ಹಾ ಇವ್ರ ಕಡೆನ ವಸೂಲಿ ಮಾಡೋಣ ಇನ್ನೊಂದಿಟ್ ಬುದ್ಧಿ ಹೇಳೋರಿಗೆ ರೊಕ್ಕ ಅಂತ ಹೇಳಿ ಈ ಗಿರ್ಜಾಕಾರ ಏನಂದ್ಕೊಂಡಾರ ಗೊತ್ತಾನೇ ಏಕಾ ನಾ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ವಾಚಿದ್ರ ಇವ್ರು ನಾನೇ ನಂಬುತ್ತಾರೆ ಹಾ ಸುಮ್ನೆ ಹೊಕ್ಕಾರು ಅಂತ ಅನ್ಕೊಂಡಾರೆ ಆದ್ರೆ ನಾವು ಹಂಗೆ ಮಾಡೋದು ಬೇಡ ಇನ್ನೊಂದಿಟ್ ಕೇಳ್ರೋಣ ಅವರ ತಗೊಂಡಾರ ಏಕ ನನ್ನ ಮಾತು ನಂಬು ನೀನು யாக்கரி ஆ யாக்கி அக்காரா ஹெங்கேத்தி மக நோட்ரே நான் தோதனி மனியாக நோட்ரி நீவே ஏனாரா தகண்டிர்வெக் நோட்ரி தோண்டு நன் மேல் ஹாக்கத்திர் பக்கீங்க நானும்பிடு ஹோடு நம்ம ஊராரெல்ல கல்லோந்தும் பீரு அந்தி ஆகிய நோடக்கத்தனி ஹோலிபிடு ஹோலிடுந்த சும்மா ஜாஸ்தினே மாக்கத்திர் நீ நாட்டக்க மத்தோ வந்து சுத்தி பெரிசி நான்தி அந்த நன்க ஆ தங்கார நான்திர்வெக் போலீஸ் கம்ப்ளேண்ட் கொட்னல்ல அவ்வளோ போலீஸ் ரொக்கா யார் தோண்டாரு யார் விட்டாரோ அந்தி ಹೌದು ನಾ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡು ನಂದು ಗುಟ್ಲೆ ನೀವ್ ಯಾಕೆ ಹಂಗೆ ಮಾಡಿದ್ರಿ ಮಕ್ಕ ಹಾಂ ಹಂಗ ಹಾಂ ಹಾಂ ಅಂತ ಹೇಳಿ ತಡವರ್ಸಾಕತ್ತೀರಿ ಯಾಕ್ರಿ ಅಕ್ಕಾರ ಹಂಗಾರ ನೀವ ತೊಗೊಂಡಿರ್ಬೇಕು ರೊಕ್ಕ ನೀವು ರೊಕ್ಕ ತಗೊಂಡು ನನ್ನ ಮೇಲೆ ಹಾಕಿ ಗದಲಾಯ ಎಬ್ಬಸಿರಿದಿನ ಹಾಂ ಈಗ ಪಕ್ಕಾ ನನಗೆ ಅದಕ್ಕೆ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡು ನಂದು ಗುಟ್ಲೆ ನೀವು ಮಕ್ಕ ಹಂಗೆ ಮಾಡಿದ್ರಿ ಯಾಕ್ರಿ ಹಾಂ ಯಾಕಂತ ನಾನು ನಾ ಇದಕ್ಕೆ ತಗೊಳ್ಳಿ ನಮ್ಮ ಮನೇನು ರೊಕ್ಕ ಹಾಂ ನೀವು ತೊಗೊಂಡಿದ್ದು ಮುಚ್ಚಿ ಈಗ ನನ್ನ ಮೇಲೆ ಬಂದಿರನಾ ನೀವು ಅಂತ ಹೇಳಿ ஏன்மீர் நான் ஆ ஏன்மீ கள்ளி மாதிரி தோலி நம்ம அவன மனியாக ரொக்க ஹா நீ தீ அதன் முச்சாக்கை நன்மேல் பரக்கத்தி நீ ஆத்தங்கர் நீ தகண்டில் ரேக்கர நீ தான் நீக்கத்தி நான் தகண்டில்ல நான் ஆ எல் அவ ரொக்க அந்தி கண்டு ஹிடி பிற வந்த மார்க்ரீ இது ஆ போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுது நோடக்கல்லவா நானும் நின் மனியின் ரொக்க தகண்டில் நீ போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுக்கற அது மேல் ஹோகு ஏனதா மாடு ஆ நான் தகண்டில் ரொக்க ಈಗ ನಿಮ್ಮ ಮನೆಯಾಗಿನ ರೊಕ್ಕ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಯಾವ್ ಕಂಡು ಹಿಡಿಬೇಕಂದ್ರ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡೋದಾ ಚಲೋ ಈಗ ನೀವು ಹಂಗ ಕುಂತ್ ಅಂದ್ರೆ ನಿಮ್ಮ ರೊಕ್ಕ ಅಂತೂ ಹೊಳೆ ಯಾವ ಯಾವ್ಯಾಗ ತಗೊಂಡಾಳ ಏನು ಯಾ ಬಿಡಾಡಿ ತಗೊಂಡಾಳೆ ಏನೋ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾನು ನಿಮ್ಮ ಮನೆಗೆ ಡೆಬಿ ಕೊಡಕ್ಕೆ ಬಂದಿದ್ದು ಕರೆ ನಿನ್ನೆ ಆದ್ರೆ ನಾ ಡೆಬ್ಬಿ ಇಟ್ಟ ಆಗ ಹೊಳೆ ಬಂದನೇ ನೀನಾ ಇನ್ನೂ ಹಾರೇ ಮಾಡ್ಬೇಕಿತ್ ಮನ್ಯಾಗ ಅದಕ್ಕಂತೇಳಿ ಹೊಳೆ ಬಂದ್ ನಾನು ನನಗೆ ಇಷ್ಟೆಲ್ಲ ಗದ್ಲಕತ್ತ ಗೊತ್ತಿದ್ದಿದವಾ ಇಷ್ಟೆಲ್ಲ ಗದ್ಲಕ್ಕತ್ತೋದು ನನಗೆ ಏನಾರ ಅಂದ್ರೆ ನೀ ಇಲ್ಲದಾಗ ಮನಿಗೆ ಬರ್ತಿದ್ದೆ ಇಲ್ವಾ ನಾನು ಹಾ ನಾ ಯಾವಾಗಿದ್ರು ಬರ್ತಿದ್ನಲ್ಲಿ ನಿಮಗೆ ನೀ ಇಲ್ದಾಗೂ ಬರ್ತಿದ್ನಿ ಇದ್ದಾಗೂ ಬರ್ತಿದ್ನಿ ಆ ಒಳಗೆ ಹೋಗಿದ್ನಿ ಅಡಿಗೆ ಮನೆಯಾಗ ಏನ್ ಬೇಕಾದ್ರು ತಿಂತಿದ್ನಿ ಮಾಡ್ತಿದ್ನಿ ಬರ್ತಿದ್ನಿ ಹಂಗಂತೇಳಿ ನಿನ್ನೆ ಬಂದಿದ್ನಿ ನಾನು ಆದ್ರೆ ಅದೋ ದೊಡ್ಡದಾಗಿ ಇಷ್ಟೆಲ್ಲ ಬಂದು ಕಳತನ ಬಂದ್ ತಲೆ ಮೇಲೆ ಕುಂದಿರ್ತಂತ ನಾ ಕನಸ ಮನಸ್ಸಿನಾಗೂ ಅನ್ಕೊಂಡಿದ್ದಿಲ್ವಾಗಿದ್ದ ಕಲ್ಲವ ಈಗ ನೋಡ ನಾನಂತೂ ಹೇಳುವಂಗೆ ಹೇಳೇನೆ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡಂತ ಕೊಡದು ಬಿಡುದು ನಿನಗೆ ಬಿಟ್ಟಿದ್ದ ಪೊಲೀಸರು ಬಂದಬೇಕಂದ್ರೆ ನನ್ನ ಮನೆಯಲ್ಲ ಚೆಕ್ ಮಾಡ್ಲಿ ಹಾ ನಾ ತಗೊಂಡಿದ್ರ ಬೇಕಂದ್ರೆ ಏನಕ್ಕೇ ಆಗ್ಲಾದ್ ಮುಂದಿನ ನಾನಂತೂ ನಿಮ್ಮ ಮನೆಯಾಗೆ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅವ್ರು ಎಲ್ಲಿ ಕೇಳ್ತಾರಲ್ಲಿ ಬರ್ತೀನಿ ಏನ್ ಕೇಳ್ತಾರದ್ನ ಹೇಳ್ತಾನೆ ಎಲ್ಲ ಎಲ್ಲರಿಗೂ ರೆಡಿ ಅದನಿ ಕೊಟ್ಟು ಬಿಡಲ್ಲ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಹಾಂ ನಿನ್ ರೊಕ್ಕ ಸಿಗ್ತಾವೆ ಯಾವ್ಯಾಗ ಅನ್ನೋದು ಗೊತ್ತೆ ಹಾಂ ಏನು ಮಾಡ್ಯಾರ ಕುತಂತ್ರ ಅನ್ನೋದು ಗೊತ್ತಕ್ಕೇ ನೋಡಿ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಹೆಂಗೆ ಮಾಡ್ತಿ ஏ நங்கிர்ஜாது கரெக்ட்ரி போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் நான் நம்ம என்ன கங்க பிஷைக்கு வந்தவன் ஆங்கு நாலு லோன் தோண்டி ரொக்க மனி ஆட்ட யார்கிட்ட தகனாடி ஏனாகி அந்தி போலீஸ் வந்தன எல்லாத்தீ அவரு எந்தெந்த கேச பகிர்ஹார்த்தாரி இதே இதனீஸ் கம்ப்ளைண்ட் கொட்டாரி இதேன் பை இது நான் ஏன்னா ஆத்தல போலீஸ் கம்ப்ளைண்ட் கன்ன்கத்தார போலீஸ் வந்து நான்க தான் நன்காக ஒது எழுந்து ஹோதிர ஏன்மா இவ ನಾ ರೊಕ್ಕ ತಗೊಂಡು ಈ ಗಿರ್ಜಿ ಮೇಲೆ ಹಾಕಿದ್ರ ಈ ಕಲ್ಲವ ಗಿರ್ಜೆ ಹೊರಗ ಆಡ್ಕೊಂಡು ಸಾಯ್ತಾರೆ ನಡಕ್ ನನ್ನ ಹೆಸರು ಎಲ್ಲಿ ಬರುದಿಲ್ಲ ನಾ ಬಚಾವ್ ಅಂತ ಹೇಳಿ ನಾ ಐಡಿಯಾ ಮಾಡಿದ್ರ ಇವ್ರೇನಿರ ಉಲ್ಟಾನ ಮಾಡಿದ್ರಲ್ಲ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಅಂತ ಯುವ ಜೈಲಿಗೆ ತಗೊಂಡು ಹೋಕ್ಕಾರ ನನ್ನ ಯುವ ಇದನ್ನ ಏನಾರ ಮಾಡಿ ತಪ್ಪಸ್ತಕ್ಕ ಈಗ ನಮ್ ಮಾವ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ಗೆ ಹೋಗ್ಲಂಗ ತಡಿಬೇಕ ಇಲ್ಲೇ ಏನಾರ ಗದಲಾಬಸ್ಬೇಕ ಅಲ್ಲ ಒಂದ್ ನಿಮಿಷ ತಡಿಟಾ அல்ல நவா இவ் யாங்க மாத்தாடக்கத்தார் அந்த கல்ல வக்க யாக்கிங் மாதாக்கத்தேன் அல்ல கல் போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுது சரி தகண்டார்ன்னு சுழ அல்ல கம்ப்ளேண்ட் கொட்டு அவ்வளோந்து எல்லா விசாரணை மாண்ட்ஹிடி மட்டனும் சும்ம இன நவ் நமக்கு தகண்டாரன்னு நம்ம ரொக்கெல்லோது நமக்கு நாவ வசூலி மாதக்கல்ல ನೋಡಮ್ಮವ ಇದೆಲ್ಲ ಗಿಮಿಕ್ ಹ ಈ ಗಿರ್ಜಾಕಾರ ಹೇಳು ಗಿಮಿಕ್ ಇದೆ ಸುಳ್ಳ ಇದೆಲ್ಲ ನಾಟಕ ನೀ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇನ್ಗೆ ಹೋಗಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ಅವ್ರು ಬಂದು ವಿಚಾರಣೆ ಮಾಡಿ ಕಳ್ಳ್ಯಾರನು ಕಣ್ ಹಿಡಿದು ಆಮೇಲೆ ನಿನ್ನ ರೊಕ್ಕ ಅನ್ನೋದು ಕಣಸಿನ ಮಾವ ಅದ ಅಲ್ಲವ ನೀನೇ ಯೋಚನೆ ಮಾಡಿ ರೊಕ್ಕ ಕಳದಾರ್ ಎಲ್ಲರೂ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇನ್ಗೂ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತಾರ ಹಾ ಎಲ್ಲ ಸಿಕ್ಕವನ ಹಾ ಎಲ್ಲಾ ಪೊಲೀಸ್ ಪೊಲೀಸರ ಬಗ್ಗೆ ಹರಿಸ್ಯಾರ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೀನು ಹತ್ರಾಗ ಒಂದ್ ಎರಡ್ ಕೇಸ್ ಅಷ್ಟ ಬಗ್ಗೆ ಹರಿಸ್ತಾರವ್ರು ಅದು ದಿನ ತಗೋತಾರ ನೋಡನ್ ತಗೋರಿ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಕೇಸ್ ರೀ ಅವು ಮುಂದ್ ಹೊಕ್ಕ ಹಂಗ ದಿನಾ ಹೊಕ್ಕಾವ ಅಂತ ಹೇಳಿ ಹೇಳ್ತಾರವ್ರ நீன் கேஸ் அவர் பகேன ஹர்ஸ்தாரு நீ கடக்கண்டி ஐவத் சவ் ரூபாய் அவ்வள்தந்த கொடுத்தாரன்னு ஏன் கேரார்டி மாவா இல்லோர்டி நோட கையிர் கள்நூ தப்பா நீக்காவின் போலீஸ் கேஸ் ஆதி அட் ஆட்கொலிஸ் ஸ்டேஷன் மாவா இவ் மாத நம்பாடு நீ நான் கேள் இவாக்கர தகண்டாரு ரொக்க நீ வசூலி மாரி கூட சூராக கரீர் கண்டன கரது ஹெங்கர ஐவ் சூப்பாய் வசூலி மாநீ நோட் இது விட்டு அந்த நீத் சாவ் ரூபாய் சிகிதா நான் நீ கேள் யாக்கு ரீக்கர ஆ யாக்கே நான் பாய் பண்ண மாதாக்கத்தி நீக்கா எல்லி ஏனா ஐத்தி ரொம்ப தெளி வந்துட்ட மத்தி நன்க தங்களு கள்ளி அந்திரி ஆத்தாடக்கிர் நீ நோட் மத்த நன்காத்த பக்காத்தி நீவோ வர்றோம் ரொக்க மனியாக போலீஸ் கம்ப்ளேண்ட் கொட்கோத எல்லாத்தேவோ அந்தி அது விடசாக்கி நீத்தா்த்து நன்கியக்கார நான் எதா கதில்ல நம்ம ரொக்க ஆகி நான் கதில்லி ஆஹ் மத்த போலீஸ் கம்ப்ளேன் அது நன்க் கதிரிஸ் ஸ்டேஷன் மத்த அவர் கண்டித்தாரி கள்ளி அந்த இஷ்டெல்லாம் நீல் நோடாக்கி அந்தவிட்டு